ஒரு நாள் நன்றாக தொடங்கினால் எல்லா வேலைகளும் வெற்றிகரமாக இருக்கும் என்று நமது நூல்கள், சாஸ்திரங்கள் மற்றும் அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆனால் காலையில் பலமுறை மக்கள் தெரிந்தே அல்லது அறியாமலேயே சில தவறுகளை செய்கிறார்கள். அது அவர்களின் வேலையையும் ஆரோக்கியத்தையும் கூட அழித்துவிடும். காலையில் தூங்கி எழுந்த பிறகு செய்யக்கூடாத காரியங்கள் என்னவென்று நமது நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அந்த காரியங்களை பற்றி இப்போது நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, முதலில் வீடியோவை லைக் செய்யுங்கள். அதேபோல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை எங்கும் தவிர்க்காமல் பாருங்கள். அப்போதுதான் நாங்கள் சொல்வது உங்களுக்கு புரியும். ஒருமுறை லட்சுமி தேவி ஸ்ரீஹரியிடம், ஓ பிரபு, என் மனதில் சில சந்தேகங்கள் உள்ளன, தயவு செய்து அவற்றை நிவர்த்தி செய்யுங்கள் என்று கேட்டாள். அப்போது ஸ்ரீஹரி தேவி, உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் அனைத்தையும் தயங்காமல் கேள் என்றார். ஒருவர் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே இருப்பார். அதேபோல் சிலர் வறுமையிலிருந்து மீண்டும் மிக விரைவாக பணக்காரர்கள் ஆகிறார்கள். இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன என்று லட்சுமி தேவி கேட்டாள். அப்போது ஸ்ரீஹரி இப்படி சொல்கிறார், தேவி, நீ உலக நலனுக்காக மிக நல்ல கேள்விகளை கேட்டாய். தேவி, ஒரு நபர் ஏழையாக இருப்பதற்கு 4 காரணங்கள் உள்ளன. யார் இந்த 4 பழக்கங்களை மேம்படுத்துகிறார்களோ அவர்களை வாழ்க்கையில் பணக்காரர் ஆவதிலிருந்து யாரும் தடுக்க முடியாது. தேவி, அவற்றைப் பற்றி நான் இப்போது உனக்கு ஒரு கதை மூலம் விரிவாகச் சொல்கிறேன். ஆனால் இந்த கதையை முழுமையாக கேட்க வேண்டும். இல்லை என்றால் பெரும் பாவம் வந்து சேரும். எனவே நீ முழுமையாக கேட்க தயாராக இருந்தால் நான் கதை சொல்ல தொடங்குகிறேன் என்கிறார் ஸ்ரீஹரி. பிரபு, நான் இந்த கதையை இறுதி வரை முழு கவனத்துடன் கேட்பேன் என்று லட்சுமி தேவி கூறுகிறாள். ஆகவே நண்பர்களே, நீங்களும் இந்த கதையை இறுதி வரை முழு கவனத்துடன் கேளுங்கள். ஒரு காட்டில் சாது மகாராஜாவின் ஆசிரமம் இருந்தது. அவர் மிகவும் ஞானமுள்ளவர் மற்றும் தபோசக்தி நிறைந்தவர். தொலைதூர பகுதிகளிலிருந்து மக்கள் அவரிடம் வருவார்கள். அதற்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி தனது மனைவி குழந்தைகளுடன் வசித்து வந்தான். அந்த விவசாயியின் வாழ்க்கை கஷ்டங்களால் நிறைந்திருந்தது. அவனுக்கு விவசாயம் செய்ய மிகக் குறைந்த நிலமே இருந்தது. அந்த நிலமும் கற்கள் மற்றும் முள் புதர்களால் நிறைந்திருந்தது. அந்த நிலத்தில் விவசாயம் செய்வது அவ்வளவு எளிதல்ல.
அது மட்டுமின்றி அந்த விவசாயி காலையில் தாமதமாக எழுந்து எந்த திட்டமும் இல்லாமல் தனது நாளை தொடங்குவார். அவர் பெரும்பாலும் சோம்பல் காரணமாக தனது வேலையை ஒத்தி வைப்பார். அதன் காரணமாக அவர் விவசாயத்தில் நஷ்டமடைவார். இதனால் அவரது குடும்பத்திற்கு போதுமான உணவு மற்றும் வருமானம் கிடைக்கவில்லை. அவரது மனைவி கடினமாக உழைக்கும் பொறுமைசாலி பெண். அவர் அதிகாலையில் எழுந்து வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்து குழந்தைகளுக்கு சமைத்து பள்ளிக்கு அனுப்புவார். அந்த விவசாயியின் மனைவி தனது கணவரின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டுவர விரும்பினார். அந்த விவசாயி ஒரு குடிசையில் வசித்து வந்தார். மழைக்காலம் வந்தாலே வீடு முழுவதும் மண்ணால் நிரம்பிவிடும். தன் குழந்தைகளின் துன்பங்களை பார்த்து விவசாயி மிகவும் மனமுடைந்து போனார். அவரது மகள் நன்றாக படித்தாள். ஆனால் மேல் படிப்புக்கு அந்த விவசாயியிடம் பணமில்லை. ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு இல்லாததால் குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டனர். அந்த விவசாயியை அந்த நிலையில் பார்த்து சில கிராம மக்கள் தைரியம் சொன்னார்கள். இன்னும் சிலர் இது எல்லாம் அவனது சோம்பேறித்தனத்தால்தான் என்று திட்டினார்கள். அந்த விவசாயி மிகவும் விரக்தி அடைந்தார். அவர் உதவியற்றவராக இருந்தார். ஒவ்வொரு இரவும் தனது வாழ்க்கை எப்போது மாறும் என்று யோசித்துக் கொண்டே தூங்கினான். ஆனால் அடுத்த நாள் காலையில் அவன் மீண்டும் அதே வழக்கத்தை பின்பற்றினான். ஒரு நாள் அந்த விவசாயியின் மனைவிக்கு அந்த துறவி மகாராஜாவை பற்றி தெரிய வந்தது. அவள் தன் கணவனிடம் சென்று, ஐயா, ஒரு துறவி மகாராஜா மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கிறாராம். நீங்களும் அவரிடம் செல்லுங்கள். நம் பிரச்சனைகளுக்கு ஏதாவது தீர்வு சொல்லலாம் என்று சொன்னாள். ஆனால் அந்த விவசாயி போகாமல் தள்ளி போட்டுக் கொண்டே வந்தான். கடைசியில் அவரது மனைவி வற்புறுத்தியதால் அவர் சாது மகாராஜாவின் ஆசிரமத்திற்கு சென்றார். அந்த விவசாயி சாது மகாராஜாவிடம் சென்று அவரது பாதங்களில் விழுந்து வணங்கி தனது வறுமை மற்றும் பிரச்சனைகளை பற்றி கூறினார். சுவாமி, நான் மிகவும் ஏழை. நான் இரவும் பகலும் கடினமாக உழைக்கிறேன். ஆனால் இன்னும் நான் வாழ்க்கையில் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கவில்லை. தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள் என்றார். அப்போது சாது மகாராஜா அந்த விவசாயியை பார்த்து சிரித்துக் கொண்டே சொன்னார். வறுமை என்பது பணம் இல்லாதது மட்டுமல்ல, உங்கள் மனநிலையும் பழக்க வழக்கங்களும் சரியாக இல்லாதது.
உங்களுக்கு வேண்டுமானால் 4 பழக்க வழக்கங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் அவற்றை புரிந்து கொண்டு பின்பற்றினால் அவை உங்கள் வாழ்க்கையை மாற்றி உங்களை பணக்காரர்கள் ஆக்கும் என்று அவர் கூறினார். இப்போது அந்த விவசாயி சாது மகாராஜாவிடம், தயவு செய்து அந்த 4 பழக்க வழக்கங்களைப் பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அப்போது சாது மகாராஜா சரி கேளுங்கள் என்று சொல்கிறார். ஒரு நபர் காலையில் எழுந்து சோம்பேறியாக இருந்து தனது நாளை சரியாக தொடங்கவில்லை என்றால் அவரது வாழ்க்கை எப்போதும் வீணாகவே இருக்கும். நான் ஒரு சிறிய கதை மூலம் உங்களுக்குச் சொல்கிறேன், கேளுங்கள். மிக நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு ராஜா தனது ராஜ்யத்தில் சோம்பேறியாக இருந்த விவசாயிகளை தண்டித்தார். அந்த ராஜா ஒரு நாள் சோம்பேறியாக இருந்ததால் அவர்கள் எதை இழக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க விரும்பினார். அரண்மனைக்கு காலையில் யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு வைரங்களும் நாணயங்களும் கிடைக்கும் என்று மக்களுக்கு அறிவித்தார். ஆனால் பல விவசாயிகள் சோம்பேறித்தனம் காரணமாக தாமதமாக வந்தனர். அவர்கள் அங்கு வந்தபோது புதையல் ஏற்கனவே அங்கிருந்து எடுக்கப்பட்டுவிட்டது. ஒரு வயதான விவசாயி இப்போதும் காலையில் சீக்கிரம் எழுந்து முதலில் வந்து ராஜாவிடமிருந்து பரிசை பெறுவார். சோம்பேறித்தனம் உள்ளவன் தன் வாழ்க்கையின் முக்கியமான வாய்ப்புகளை இழப்பான் என்று ராஜா அனைத்து விவசாயிகளுக்கும் கூறினார். சரியான நேரத்தில் எழுந்து வேலையை தொடங்குவதே வெற்றிக்கு முக்கியம் என்றார். சாது அதை கேட்டதும் அந்த விவசாயி தலைகுனிந்து தானும் காலையில் தாமதமாக எழுவதாகவும் நாள் முழுவதும் சோர்வாக இருப்பதாகவும் ஒப்புக்கொண்டார். அப்போது சாது மகாராஜ் காலையில் சீக்கிரம் எழுந்து நாளை தொடங்குமாறு அவருக்கு அறிவுறுத்தினார். இரண்டாவது பழக்கம் என்னவென்றால் எதிர்மறை சிந்தனை. ஒரு நபர் காலையில் எழுந்தவுடன் கவலைப்படும் எண்ணங்களை செய்தால் அவரது மனதில் பயமும் அதிருப்தியும் இருக்கும். இப்போது அவரது சக்தி அனைத்தும் அழிக்கப்படும். ஒருமுறை ஒரு தொழிலதிபர் தனது பிரச்சனையை எங்கள் குருவிடம் கூறினார். சுவாமி, எங்கள் வியாபாரம் ஒவ்வொரு நாளும் குறைந்து வருகிறது. இது ஏன் நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை என்று அவர் கூறினார். அப்போது எங்கள் குரு ஒவ்வொரு நாளும் காலையில் தனது எண்ணங்களை கவனிக்கச் சொன்னார். ஒரு நாள் அவர் ஒரு தொழிலதிபருக்கு அதிகாலையில் தொலைபேசி செய்து, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த தொழிலதிபர், இன்றும் நஷ்டம் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன் என்றார். ஆகவே காலையில் எதிர்மறை எண்ணங்களை செய்யக்கூடாது. இன்று ஒத்துழைக்காது, அந்த வேலை நடக்காது, இந்த வேலை நடக்காது என்று காலையில் யோசிக்க கூடாது. அத்தகைய எதிர்மறை எண்ணத்தால் நாள் முழுவதும் எதிர்மறையாகவும் குழப்பமாகவும் இருக்கும். சாது மகாராஜா இன்னும் எப்படி என்றார். மூன்றாவது பழக்கம் என்னவென்றால் ஒழுக்கமின்மை. ஒருவர் தனது வாழ்க்கையில் ஒழுக்கத்தை பின்பற்றவில்லை என்றால் அவர் தனது வேலையின் பலனை ஒருபோதும் பெற முடியாது என்று சாது மகாராஜ் ஒரு கதையைச் சொன்னார். ஒரு இளம் சீடர் தனது வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறுவது என்று கேட்டார். குரு எப்படி பதிலளித்தார்? ஒவ்வொரு காலையிலும் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து தியானம் செய்து உங்கள் நாளை திட்டமிடுங்கள் என்று. அப்போது ஆரம்பத்தில் சில நாட்கள் குரு சொன்னது போல் செய்தார். ஆனால் பின்னர் சோம்பேறித்தனம் காரணமாக அவரது ஒழுக்கத்தை கைவிட்டார். ஆசிரியர் சீடனை அழைத்து, வெற்றி கடின உழைப்பால் மட்டும் வருவதில்லை, ஒழுங்கு மற்றும் ஒழுக்கத்தில் இருந்தும் வருகிறது என்று விளக்கினார். நீங்கள் உங்கள் நேரத்தை மதிக்கவில்லை என்றால் காலம் உங்களை மதிக்காது, எதிர்பாராத கஷ்டங்களை அனுபவிக்க வைக்கும். அந்த சீடன் தன் குருவுக்கு கீழ்ப்படிந்து தன் வாழ்க்கையை ஒழுக்கத்துடன் ஒழுங்கமைத்து கொண்டான். படிப்படியாக அவர் தனது இலக்குகளை அடைந்தார். தனது தினசரி வழக்கங்கள் ஒழுங்கற்றதாகவும் தனது வேலையில் அலட்சியமாகவும் இருப்பதை அந்த ராஜா உணர்ந்தார். சாது மகாராஜாவுக்கு ஒழுக்கத்தை பின்பற்றுவதாக அவர் உறுதி அளித்தார். இறுதியாக சாது மகாராஜா நான்காவது பழக்கத்தை பற்றி கூறினார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக எதையாவது தொடங்கி அதை முடிக்கவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கை எப்போதும் முழுமையற்றதாக இருக்கும். இதை நன்கு புரிந்து கொள்ள அவர் மற்றொரு கதையைச் சொன்னார். ஒருவர் தனது கிராமத்தில் ஒரு அழகான தோட்டத்தை நடவு செய்ய கனவு கண்டார். அவர் பல மரங்களை நட்டார். ஆனால் அவர் அவற்றை பற்றி கவலைப்படவில்லை. அவர் தினமும் ஒரு புதிய செடியை நட்டார். ஆனால் பழைய செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற மறந்துவிட்டார். சில நாட்களில் அவரது செடிகள் அனைத்தும் காய்ந்துவிட்டன. அவர் சாது மகாராஜாவிடம் சென்று, நான் தினமும் புதிய செடிகளை நட்டேன், ஆனால் நான் ஏன் வெற்றி பெறவில்லை என்று கேட்டபோது சாது மகாராஜா இப்படி சொன்னார். ஒரு நபர் நிலையற்ற தன்மையுடன் வாழ்ந்தால் அவர் தனது இலக்கை ஒருபோதும் அடைய முடியாது என்று அவர் கூறினார். உங்கள் கனவுகளை அடைய நிலைத்தன்மையும் கவனமும் தேவை. அந்த விவசாயியும் பல வேலைகளை தொடங்கினார். ஆனால் அவற்றை ஒருபோதும் முடிக்கவில்லை. இப்படி சாது மகாராஜாவின் வார்த்தைகள் அந்த விவசாயியின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. அவர் தனது காலை பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள முடிவு செய்தார். சாது மகாராஜா வாக்குறுதி அளித்தார், இன்று முதல் தனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வேன் என்று. இப்போது அவர் அதிகாலையில் எழுந்து முழு அர்ப்பணிப்புடன் தனது நாளை பிரார்த்தனையுடன் தொடங்கினார் மற்றும் தியானம் அவருக்கு மன அமைதியை அளித்தது. அவரது சிந்தனை நேர்மறையாக மாறியது. அவர் தனது துறையில் பணியாற்ற ஒரு தினசரி வழக்கத்தை உருவாக்கினார். ஒழுக்கம் முக்கியம் என்பதை அந்த விவசாயியும் கற்றுக்கொண்டார். இதுவே அவரது முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணமாக அமையும். ஒவ்வொரு நாளும் தனது வயலில் 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதன் பிறகு தனது குடும்பத்துடன் நேரம் செலவிட வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். வாரத்தில் சில பயிர்களை நடுவது அல்லது தனது வீட்டை சுத்தம் செய்வது போன்ற சிறிய இலக்குகளை நிர்ணயித்துக் கொண்டார். ஒவ்வொரு நாளும் தனது இலக்கை அடைவதில் மும்முரமாக இருந்தார். படிப்படியாக அந்த விவசாயியின் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட தொடங்கின. அவரது பயிர் நன்றாக வளரத் தொடங்கியது. கிராம மக்கள் அவரது கடின உழைப்பை பாராட்டத் தொடங்கினர். அவர் தனது செல்வத்தால் தனது குழந்தைகளை படிக்க வைத்தார் மற்றும் ஒரு புதிய வீட்டை கட்டினார். விவசாயி தனது பைக்கை பழுது பார்த்து தனது மனைவிக்காக ஒரு புதிய கிரைண்டரை வாங்கினார். அதனால் அவரது வீட்டு வேலைகள் எளிதாகின. விவசாயியின் வாழ்க்கை இப்போது முற்றிலும் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் சோம்பேறி, தோல்வி அடைந்தவன் என்று அழைக்கப்பட்ட கிராம மக்கள் இப்போது அவரை பாராட்டத் தொடங்கினர். விவசாயியின் மனைவியும் தன் கணவனின் புதிய பழக்க வழக்கங்களை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். இப்போது விவசாயி தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறார். சாது மகாராஜா கூறிய 4 பழக்க வழக்கங்கள் விவசாயியின் வாழ்க்கையை முற்றிலும் தீர்மானித்தன. அவர் வறுமையிலிருந்து வெளியேறியது மட்டுமல்லாமல் தனது மனதிலிருந்தும் ஆன்மாவிலிருந்தும் வெளியேற ஒரு வழியைக் கண்டார். நாம் காலையில் தெரிந்தே அல்லது தெரியாமலோ செய்யும் சில விஷயங்கள் நமக்கு இடையூறாக இருக்கும். இது உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். காலையில் எழுந்த பிறகு செய்யக்கூடாத சில விஷயங்கள் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இல்லையெனில் அதிர்ஷ்டத்திற்கு பதிலாக துரதிருஷ்டம் நிழல் போல பின்தொடரும். மகிழ்ச்சிக்கு பதிலாக துக்கங்களின் மலை பின்தொடரும். குடும்பத்தில் கெட்ட விளைவுகள் ஏற்படும். காலையில் தவறுதலாக கூட செய்யக்கூடாத அந்த விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். காலையில் எழுந்தவுடன் பலர் கண்ணாடியில் தங்கள் முகத்தை பார்க்கிறார்கள். இது வாஸ்து சாஸ்திரத்தின்படி மிகவும் ஆபத்தானது மற்றும் கெட்ட சகுனங்களுக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. ஆகவே காலையில் எழுந்தவுடன் கடவுளின் படத்தை பாருங்கள். இது மிகவும் மங்களகரமானது என்று கூறப்படுகிறது. இப்படி செய்வதன் மூலம் நாள் நன்றாக தொடங்கும். இரண்டாவது, ஒரு நபரின் அதிர்ஷ்டம் நம் வீட்டிற்கு முன்னால் உள்ள மூடிய வீட்டை பொறுத்தது. வீட்டிற்கு முன்னால் உள்ள மூடிய வீடு வரவிருக்கும் கெட்ட காலங்களை குறிக்கிறது. சாஸ்திரங்களின்படி மூடிய வீட்டை பார்ப்பது ஒரு மோசமான சூழ்நிலைக்கு வழிவகுக்கும். ஆனால் இது அன்றாட வேலைகளில் இடையூறுகளை ஏற்படுத்தும் மற்றும் செய்யப்பட்ட வேலையும் கெட்டுவிடும். நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் அழுக்கு பாத்திரங்களை பார்ப்பது உடலில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்குகிறது. மாநிலங்களின்படி இரவு சமையலறையை சுத்தம் செய்த பின்னரே வீட்டில் அழுக்கு பாத்திரங்கள் இருப்பது வறுமைக்கு வழிவகுக்கும்.
தூங்க வேண்டும்.
ஏனென்றால் லட்சுமி தேவி சமையலறையிலேயே இருக்கிறார். ஒவ்வொரு உணவிற்கும் பிறகு சமையலறையில் உள்ள அழுக்கு பாத்திரங்களை சுத்தம் செய்யாவிட்டால் லட்சுமி தேவி அந்த வீட்டை நிரந்தரமாக விட்டு விடுவார். இதனால் வீட்டில் வறுமை இருக்கும். இரவில் சமையலறையில் அழுக்கு பாத்திரங்களை ஒருபோதும் வைக்க வேண்டாம். அதேபோல் காலையில் எழுந்த பிறகு உங்கள் சொந்த நிழலையோ அல்லது வேறு ஒருவரின் நிழலையோ பார்ப்பது நல்லதல்ல என்று பல ஆண்டுகளாக கூறப்படுகிறது. நிழலை பார்ப்பது ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. நிழலை பார்ப்பது ஒரு நபருக்கு பதற்றம் மற்றும் பயத்தை ஏற்படுத்தும். நாள் முழுவதும் வேலை செய்வதில் சிரமங்கள் இருக்கும். கவனம் சிதறும். கடைசியாக விலங்குகளின் புகைப்படம். நீங்கள் எழுந்தவுடன் ஒரு பசுவை பார்த்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆனால் சாஸ்திரங்களின்படி காலையில் எழுந்தவுடன் எந்த ஒரு வன்முறை விலங்கின் படத்தையும் பார்க்கக்கூடாது. இது உறவுகளில் தூரத்தை உருவாக்கும் மற்றும் மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்று ஸ்ரீஹரி லட்சுமி தேவிக்கு விளக்கினார். இதை கேட்ட லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். விஷ்ணுவுக்கு நன்றி கூறுகிறாள். காலையில் எழுந்தவுடன் பெண்கள் இந்த மூன்று வேலைகளை செய்தால் வீட்டில் லட்சுமி தேவி எப்போதும் இருப்பாள். தலைமுறை தலைமுறையாக குறையாத செல்வத்தை பொழிவாள். வேண்டாம் என்றாலும் செல்வம் வரும். ஒவ்வொருவருக்கும் லட்சுமி கடாட்சம் வேண்டும். லட்சுமி தேவியின் அருள் இல்லாவிட்டால் எந்த காரியமும் முன்னேறாது. லட்சுமியின் அருள் இல்லாமல் இந்த உலகில் வாழவே முடியாது. மகாலட்சுமி செல்வத்தை அருள்பவள். குறிப்பாக பெண்கள் லட்சுமியின் வடிவம் என்பதால் வீட்டில் உள்ள பெண்கள் சில வேலைகளை செய்ய வேண்டும் என்று உறுதியாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அவை அனைத்தும் பழைய முறைகள். இப்போது நாட்கள் மாறிவிட்டன.
பெண்களும் வேலை செய்கிறார்கள். பெண்களுக்கும் நேரமில்லை. அப்படியானால் இந்த பிஸியான வாழ்க்கையில், அதாவது இந்த பிஸியான வாழ்க்கையில் காலையில் எழுந்தவுடன் என்ன மூன்று வேலைகளை செய்தால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும்? லட்சுமியின் அருளை பெறுவதற்கான எளிய குறிப்புகள் என்ன என்பதை இன்று நாம் இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். லட்சுமியின் அருள் அனைவருக்கும் வேண்டும். லட்சுமியின் அருளை பெறுவதற்காக நம் முன்னோர்கள் பல முறைகளை கூறியுள்ளனர். ஆனால் அந்த முறைகளை இந்த பிஸியான வாழ்க்கையில் பின்பற்றுவது கடினம். ஆகவே இந்த நவீன தலைமுறையில் லட்சுமியின் அருளை பெறும் மூன்று எளிய குறிப்புகளை நம் முன்னோர்கள் கூறுகிறார்கள். காலையில் எழுந்தவுடன் இல்லத்தரசிகள் இந்த மூன்று குறிப்புகளை பின்பற்றினால் லட்சுமி தேவி நிச்சயமாக இப்போதும் உங்கள் வீட்டிலேயே இருப்பாள். அதில் சந்தேகமே இல்லை. அந்த குறிப்புகள் என்னவென்று பார்ப்போம். பெண்கள் காலையில் எழுந்தவுடன் 110 நிமிடங்கள் ஒதுக்கி சுத்தமாக பல் துலக்க வேண்டும். அப்படி பல் துலக்கிய பிறகு வீட்டின் வெளியே சென்று வாசலை கழுவ வேண்டும். கோலம் போட வேண்டும். அரிசி மாவால் போடும் கோலம் மிகவும் சிறந்தது என்பதால் அரிசி மாவால் கோலம் போட்டால் லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவார். உண்மையில் நம் முன்னோர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், பெண்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசலில் தண்ணீர் தெளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது பெண்களுக்கு எழுந்தவுடன் குளிப்பதற்கு நேரமில்லை. கல்லாப்பு அடிக்க மண்வாசல்கள் கூட இல்லாததால் இந்த பிஸியான வாழ்க்கையில் பெண்கள் காலையில் எழுந்தவுடன் பல் துலக்கி தரையில் உள்ள வாசலில் சிறிது தண்ணீர் தெளித்து கழுவி கோலம் போட்டால் போதும். இப்படி தினமும் காலையில் எந்த பெண்கள் பல் துலக்கி கோலம் போடுகிறார்களோ அந்த வீட்டில் எப்போதும் லட்சுமி தேவி வாசம் செய்வாள். இனி இரண்டாவது வேலை என்னவென்றால், பெண்கள் இப்படி காலையில் கோலம் போட்ட பிறகு சமையலறைக்கு சென்று டீ காபி இப்படி ஏதாவது ஒன்று செய்வார்கள் அல்லவா? அப்படி டீயையோ காபியையோ ஏதாவது ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் வைப்பதற்கு முன் கேஸ் அடுப்பில் மஞ்சள் குங்குமத்தால் போட்டு வையுங்கள். அதன் பிறகு காபி டீயை தயார் செய்து கொள்ளுங்கள். இனி மூன்றாவது வேலை என்னவென்றால், பெண்கள் இந்த இரண்டு வேலைகளை செய்த பிறகு அல்லது உங்கள் வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்தையும் முடித்த பிறகு துளசி செடிக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊற்றினால் போதும். துளசி செடிக்கு பெரிய பூஜைகள் எதுவும் செய்ய தேவையில்லை. ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊற்றினால் போதும். ஏனென்றால் வாழ்க்கைகள் எவ்வளவு நவீனமாக மாறினாலும் பெண்கள் இந்த மூன்றையும் விடக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இந்த மூன்று வேலைகளை செய்வதன் மூலம் வீடு பாதுகாப்பாக இருக்கும். வீட்டின் பாதுகாப்பை விரும்பும் பெண் இந்த மூன்று வேலைகளையும் இலவசமாக செய்ய வேண்டும். ஆனால் சில பெண்களுக்கு இந்த மூன்று வேலைகளையும் வேலைக்காரர்களை கொண்டு செய்யலாமா என்ற சந்தேகம் வராமல் இருக்காது. ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். வீட்டின் நலனை விரும்பும் பெண்கள் மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். கிருகா லட்சுமன் மட்டுமே இந்த வேலைகளை செய்ய வேண்டும். வேலைக்காரர்களை கொண்டு செய்தால் பலன் அவர்களுக்கு போய்விடும். ஆனால் உங்களுக்கு வராது என்பதால் பெண்கள் காலையில் எழுந்தவுடன் இந்த மூன்று வேலைகளையும் மறக்காமல் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த மூன்று வேலைகளையும் செய்தால் லட்சுமி தேவி நிச்சயமாக எப்போதும் உங்கள் வீட்டிலேயே இருப்பாள். செல்வத்தை பொழிவாள். எனவே பெண்கள் காலையில் எழுந்தவுடன் நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் இந்த மூன்று வேலைகளையும் விடாமல் செய்யுங்கள். அப்போதுதான் உங்கள் வீடு லட்சுமியின் வசிப்பிடமாக மாறும். லட்சுமி தேவி உங்கள்